ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸ் பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட்டு தான். நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் அவைலபிளாக இருக்குது. வீட்டோட total land area பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். இதில் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பெரிய ஹால் வந்து எடுத்துட்டாங்க. வென்டிலேஷனுக்கு லாங் விண்டோ அலாட் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பத்து சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.